உண்மையோடு வாழ்ந்திடவும் அன்னையினுடைய அருளாசி வேண்டி என்று இந்த சிறப்பு வேள்வி விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வேள்வியிலே கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து பொதுமக்களும் செவ்வாடை தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு இந்த வேள்வியிலே குச்சியை வேள்வி குச்சியை போட்டு அன்னையினுடைய அருளையும் திருமதியும் அன்னையினுடைய அருளையும் குருவர்களையும் பெற்று நம் குடும்பம் வளம் பெற நலம் பெற அன்னையை வேண்டி அருள் புரிவோம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் தி, ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி,
பராசக்தி, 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 பராசக்தி.
ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் சக்தியே போற்றுவோம். ஓம் பாமலர் திருத்தாய் போற்றிவோம். ஓம் அண்ணா கைசந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் வந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்தரு அமர்ந்தாய். சக்தி மெழுகுதிரி விளக்கேத்துறதுக்கு தீவாந்தத்தை எடுத்துட்டாங்க. எங்க மணியா சக்தி சுத்திக்கிட்டு இருக்காங்க. சசி எங்களை
போவோம் இரு.
ஓம் சக்தி, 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 ஓம்
சக்தி.
மணி மணி எங்க?
ஓம் சக்தி ஓம் சக்தி
போற்றுவோம். ஓம் ஆயிரம் இதழ்வாய் போற்றுவோம். ஓம் அண்டமெல்லாம் ஆட்டுவாய் போற்றுவோம். ஓம் கருவான மூலம் போற்றுவோம். ஓம் உருவான கோலம் போற்றுவோம். ஓம் சாதமே உருவாய் போற்றுவோம். ஓம் சரீர மலையாய் போற்றுவோம். ஓம் சிறுத்தை தெரிவாய் போற்றுவோம். கவலைகளை போக்க நாட்டி முனியாத மலையிலிருந்து முழுதண்டா வாழவைப்பாய். அழுங்குழலை பால் குடிக்கும் அகிலத்தை என்பார் மேலோர் அழுங்குடிகள் முன்முன் வந்தே அகிலத்தில் மழையை வேண்டி இருந்தேன் முழங்கிடும் இதயம் முன்னும் மூட்டுவான் வானதோரல் பொழுந்திட வேண்டுகின்றேன் பொன்மலை இங்கே தாவே வழங்குக அருளின் கையால் வான்மழை எங்களுக்கு கடமழை பொழிய வேண்டும், காசினி குளிர வேண்டும், மனமெல்லாம் மகிழ வேண்டும், மழையெல்லாம் ஈர வேண்டும். நீலன்றோ வைத்து நீ அண்மையிலாண்டு வான்மழை சுரக்க வைப்பாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி. பழனி மாமா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஒரு பிடிச்சி கிண்டுங்கம்மா. அடி ஒட்ட அடி ஒட்ட கிண்டுங்க, கிண்டிக்கிட்டே இருங்க. வா கிளம்பு.
அம்மா நல்லா வெந்த பிறகு இறக்கி வச்சுட்டு அள்ளி போட்டு ஒரு அண்டால அரை அண்டா தண்ணியை வச்சு நல்லா சோறு அள்ளி போட்டு நல்லா ரெண்டு ஆட்டு ஆட்டி இந்த செவ்வாடை.
அந்த நெல்லுச்சோறு சாப்பிட்டாதான் பணக்காரவங்க, கூழ் குடிச்சா இல்லாதவங்க.
ஏய், என் தங்கச்சி நல்லா தெரியுதா? இங்கே இரு.
இன்னைக்கு என்ன நிலை மாறி இருக்கு? இல்லாதவங்க சாப்பிட்றா, இருக்கிறவங்க மூணு கப்பு வாங்கினா அந்த முப்பது ரூபாய்க்கு வாங்கினா தான் அந்த வயிறு நிறையும். அது நிறைய சாப்பிட்றவங்களுக்கு அந்த கூழ் பத்தாது. ஏன்னா நாங்கள் டவுனுக்குள்ள இருந்தாலும் அந்த விஷயம்லாம் நான் சொல்கிறேன். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அம்மா
அம்மா நான் காலையில
சோம்ல வருதாடா நல்லு.